வெளிநாட்டுக்கு போய் படிச்சு அங்க ஒரு வேலை பார்த்து செட்டில் ஆயிட்டா லைஃபே செட்டு அப்படிதான் நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம். யாராவது ஒருத்தர் இதே மாதிரி வெளிநாட்டுக்கு போய் படிக்க போனாலோ இல்ல வேலைக்கு போனாலோ அவங்களுக்கு என்னப்பா வெளிநாட்டுக்கு போயாச்சு எல்லாம் நல்லாதான் நடக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா வெளிநாட்டுக்கு படிக்க போன ஒரு பொண்ணுக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு கேளுங்க.
என் பேர் நித்யா. நான் ஒரு ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸாக யூஎஸில் இருக்கேன். நான் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் இருக்கும்போது அமெரிக்காவுக்கு மாஸ்டர்ஸ் படிக்கிறதுக்காக தனியாக வந்தேன். அப்போ நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை ஷேர் பண்ண விரும்புகிறேன். இது this was back in two thousand eleven twelve அந்த வருஷம். அப்போல்லாம் இந்தியாவில் பேச்சுலர்ஸ் முடிஞ்சு கிராஜுவேஷன் செரமனி கூட அட்டன் பண்ணலை. வேர்ல்டை ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே ஃப்ளைட் ஏறி கிளம்பி இங்கே வந்தாச்சு. ஹாஸ்டல்லையும் இருந்ததில்லை, ஃபுல்லாக வீட்லேயே வளர்ந்து வீட்லேருந்தே காலேஜ் போயிட்டு வந்து அப்படி தான் இருந்தது என் லைஃப். லோன் எடுத்து அவங்க கொடுக்குற கொஞ்சோண்டு லிவிங் எக்ஸ்பென்ஸ் பணத்தில் வாழ்க்கை நடத்தணும். தெரியாத ஒரு கண்ட்ரியில், தெரியாத ஒரு இதில் ரிலேட்டிவ்ஸ் ஃபேமிலி இருந்தாங்க, but still you're on your own to figure out life. So வந்து அந்த டயத்தில் பெருசாக மந்த்லி எக்ஸ்பென்ஸ்க்கு ஒன்றும் இருக்காது. ப்ளஸ் வைராக்கியம் வேறு, வீட்டில் வந்து செலவுக்கு கேட்டுடக்கூடாது, நம்மளே பார்த்துக்கணும் அப்படின்னு. காலேஜில் வந்து ரீசர்ச் அண்டு டீச்சிங் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணதில் ரொம்ப கம்மியாக தான் சேலரி வரும். அது வாடகைக்கே அண்ட் சாப்பாடுக்கே ரொம்ப கரெக்டாக இருக்கும். ஸோ ரொம்ப வந்து இன்டர்ன்ஷிப்பு அதெல்லாம் வந்து கஷ்டப்பட்டு அப்ளை பண்ணி இன்டர்வியூ பண்ணி கிடச்சாதான் லைஃப்பில் நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போக முடியும்னு தெரியும். அண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் உழைப்பு நம்ம தான் போடணும்னு தெரியும். ஸோ அது மாதிரி நான் அப்ளை பண்ணப்போ தெரியாத ஒரு பெரிய சிட்டி சிக்காகோவில் வந்து ஒரு பெரிய கம்பெனியில் இன்டர்ன்ஷிப் கிடச்சிது. ஒரு மூணு ரவுண்டு முடிச்சதுக்கப்புறமா என்ன தைரியமோ தெரியல, ஏதோ ஒரு குருட்டு தைரியத்தில் பொட்டி படுக்கையெல்லாம் எடுத்துகிட்டு ஒன் வே டிக்கெட் போட்டு சிக்காகோ போய் இறங்கியாச்சு. ஏதோ ஒரு வெப்சைட்டில் ஏதோ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்னோடய வீட்டில் ஒரு ரூம் அவைலபிள் இருக்குது மூணு மாதத்துக்குன்னு சொன்னோடனே உடனே ஓகே, எதுவுமே செக் பண்ணாமல் போய் இறங்கியாச்சு. அங்கே போய் பார்த்தா அந்த வீடு வந்து ஒரு செவன்டீன்த் சென்ச்சுரியில் கட்டின பழைய வீட்டில் கிளாசெட் மாதிரி ஒரு இடத்துல தான் இருந்தது. அதுவே வந்து டிப்ரெஸிங்காக இருந்தது. ஜென்ரலாக வந்து ரூம்மேட்ஸ்லாமும் ரொம்ப கைண்டாக இல்லை, அவங்க எல்லாம் அவங்கவுங்க வேலையை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. Tamil பேச ஆள் இல்லை, அப்படி தான் இருந்தது. அண்ட் ஜென்ரலாக நமக்கு என்ன ஆச்சுனாலும் பெருசாக வந்து கேட்க மாட்டாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஆஃபீஸ்லேயே வந்து எவ்வளோ லேட்டாக இருக்க முடியுமோ இருந்துட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான் வந்து பஸ்ஸு பிடிச்சி வீட்டுக்கு வருவேன். அண்டு சம்பளம் வந்து ஃபுல்லாக லோன் அடைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிட்டு கொஞ்சமாக தான் வச்சுப்பேன், சாப்பிட்றதுக்கும் வாடகைக்கும் சேர்த்து. ஸோ கரெக்டாக ஒரு சம்பளத்துக்கும் இன்னொரு சம்பளத்துக்கும் நடுவில் பெருசாக அக்கௌண்ட்டில் இருக்காது. அண்டு சாப்பாடு இல்லாமல் நான் ரொம்ப சேவ் பண்ணணும் சேவ் பண்ணணும்னு சொல்லிட்டு லஞ்சுக்கில் ஒரு சாண்ட்விச் வாங்கிட்டா அதை பாதி சாப்பிட்டுட்டு டின்னருக்கு மீதி பாதி வச்சுப்பேன். ஸோ அப்படியே தான் லைஃப் போயிட்டு இருந்துச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பதிலாக ஒரு பெரிய கிராண்டே காஃபி வாங்கிப்பேன் ஸ்டார்பக்ஸில், அதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ நான் யூஸ்வலாக ஆஃபீஸ் போகிற டயத்தில் ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற ஸ்டார்பக்ஸில் போய் ஒரு நாள் க்யூவில் நிற்கிறேன். பயங்கர பசி, நைட்டு சாப்பிட்டது பத்தலை. ஸோ பஸ்லேருந்து இறங்கிட்டு என்னோடய க்யூவில் போய் நின்றுட்டு பசியில் வந்து நல்ல பெரிய டால் காஃபி ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணிவிட்டு லைனில் நிற்கிறேன். அவங்க போட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பின்னாடி பக்கம் எல்லாம் போட்டுட்டு அதுக்குள்ளே கொடுத்துட்டாங்க. என் கார்டு போடுறேன், கார்டு வந்து திடீர்னு டிக்ளைன் ஆயிடுச்சு, அக்கௌண்ட்டில் காசு இல்லைன்னு சொல்லிட்டு. ஏன்னு தெரில. நான் அன்னைக்கு காலையில் தான் சம்பளம் வந்திருக்கணும், முன்னாடி நாள் ஈவினிங் தான் வந்திருக்கணும், வந்திருக்கோம்னு நினச்சி நானும் வந்து போயிட்டேன். பட் இல்லை, ஏற்கனவே வந்து ரொம்ப ஒரு மாதிரி பயங்கர பசி, டயர்டு, தனியாக வேற இருக்கோம், பேச ஆள் இல்லை. அவ்வளோ லைக் டுவெண்ட்டி இயர் ஓல்டில் திடீர்னு இவ்வளோ பண்ணுறது எல்லாம் சேர்ந்து ஓவர்வெல்மிங் ஆகி பசியில் வந்து நான் அப்படியே எல்லாரும் முன்னாடி ஆல்மோஸ்ட் அழ ஆரம்பிச்சிட்டேன். கிட்ட ஆக்சுவலி அழ ஆரம்பிச்சிட்டேன் காசு இல்லை அப்படின்னு சொன்னோன்னே. அப்போது வந்து அந்த ரெஜிஸ்டரில் இருக்கிறவங்களும் well what am I supposed to do about it அப்படிங்கிற மாதிரி தான் பேசினாங்க. I was like இந்த காஃபி எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே அந்த சைடில் போய் நின்னேன். அப்போது ஒருத்தங்க வந்து நான் ஆர்டர் பண்ண காஃபியை எடுத்துகிட்டு என் கையில் கொடுத்துட்டு, அழாத, it's okay, நான் உன்னோட காஃபிக்கு பே பண்ணிட்டேன், நீ வந்து பேடாக ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு நான் அப்படியே போயிடலான்னு நினச்சேன், பட் நீ அழுதுட்டு இருந்ததுனால வந்து உன்கிட்ட சொல்லிட்டு போகிறேன். நான் எவ்ரிபடிஸ் பின் here, எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டேஜ் இருக்கும். நான் வந்து உன்னோட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு ஏன் அழறேன்னு கேட்டு உன்னை பாதர் பண்ண மாட்டேன். I'm gonna leave you alone, but just know that better days are coming அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னால் நம்பவே முடியல. சின்ன ஆக்ட் ஆஃப் kindness தான், பட் அன்னைக்கு அந்த க்ஷணத்தில் எனக்கு வந்து அது ரொம்ப பெரிய விஷயமா தெரிஞ்சுது. எஸ்பெஷலி பயங்கர பசியில் இருந்தப்போ எனக்கு அழுகையாக வந்துச்சு. பட் நான் வந்து காஃபி குடிச்சிட்டு, அடல்ட் ஆச்சே நம்ம, ஆஃபீஸ் வேற போகணுமே, காஃபி குடிச்சிட்டு பாத்ரூமில் போய் மூஞ்சி அலம்பிட்டு ஆஃபீஸில் போய் ஒன்றும் நடக்காத மாதிரி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் அந்த இன்சிடெண்ட் எனக்கு எப்போவுமே மைண்டில் இருந்துச்சு. அவங்கள எப்போவுமே நினச்சி பார்த்துப்பேன் நான்.
நம்ம கஷ்டத்தில் இருந்தப்போ நம்மளை ரொம்ப பாதர் பண்ணி ஏன் அழறேன்னா டீட்டெயில்ஸ் கூட கேட்காம they just did something kind and went away. எனக்கும் அந்த மாதிரி பண்ணணும்னு ரொம்ப இன்ஸ்பிரேஷனலாக இருந்தது. அதனால அடுத்த பேச்சுக்கு வந்தப்போ I did the same thing to someone else. நான் அவங்கள்ட்ட கொடுத்தேன்னு கூட சொல்லலை, I just went away. ஏன்னா நம்ம ஊரில் சொல்லுவாங்களே, இடது கை கொடுக்கறது வலது கைக்கு தெரியக்கூடாதுன்னு, அந்த கான்செப்டில் I just went away. இப்போ அதை நினச்சி பார்த்தாலும் எனக்கு ஒரே ஒரே கிரா கிரேட்ஃபுல்லாக இருக்கும், கிராட்டிடியூடாக இருக்கும், நம்மளை சுற்றி kindness இருக்குது அப்படின்னு ரிமைண்ட் பண்ணுற இன்சிடெண்ட்டாக அது இருந்துச்சு.
பசியில தவிச்சுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணுக்கு காஃபிய வாங்கி கொடுத்து பசிய போக்கினதோட மட்டும் இல்லாம யாரோ ஒருத்தர் நமக்கு பண்ண நல்ல விஷயத்த நம்மளும் இன்னொருத்தருக்கு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை விதைச்ச அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு. குறள் ஐநூற்றி தொன்னூற்றி ஐந்து. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய email team Kadhaiosai at Gmail dot com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் nine one seven six five eight three six one eight. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with Deepika Arun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya. Sound design, mixing and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash.